iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu channel நேயர்களுக்கு உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயன் வணக்கங்கள். நான் லட்சுமி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுறேன். இப்ப பாருங்க, இந்த டீன் ஏஜ் பசங்க பொண்ணுங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த வெள்ளைப்படுதுங்கிற ஒரு பிரச்சனை அதிகமா இருக்குங்க. இதுலயும் பெண்களுக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. இதெல்லாம் சகஜம்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுல இன்னொரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, வெள்ளைப்படுதல்னா என்னன்னு நிறைய தெரியாத பெண்களும் சின்ன வயசு பெண்களும் இருக்காங்க. இதுதான் கொஞ்சம் நம்ம கேர் எடுத்துக்கணும். அந்த பெண்களை பெற்ற தாய்மார்கள் வந்து எந்தெந்த வயசுல இது மாதிரி பிரச்சனைகள் வந்தால் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த வெள்ளைப்படுதல் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மென்சஸ்க்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன போகலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கலர் அது வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வராது. கலர் வந்து லைட்டாக மைல்டு வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடிக்கு அதனால வாடை இருந்தாலோ திரி திரியா இருந்தாலோ பிரச்சனை. இது மாதிரி இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இது நார்மல். அதுவே வந்து ரெகுலரா போகுது, வாடை போகுது, கரு மஞ்சள் இல்ல கருமை வெள்ளை கலந்த நேரத்துல திரி திரியா போகுது, இது மாதிரிலாம் போச்சு அப்படின்னா கட்டாயம் அவங்க டாக்டர் சந்திச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் யூரின் போறதுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு சில துளிகள் வரலாம். அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பிறகு நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அது அதிகமாகும். இப்படி இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் தான் அனைத்து வகை பாலியல் தொற்றுக்களுக்கும் ஆரம்ப கட்ட அறிகுறி அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு? பாலியல் தொற்றுனா என்ன சொல்றேன், தவறா எடுத்துக்கோனா, மனைவிக்கு ஏற்பட்டிருக்கலாம். மனைவிக்கு எப்படி ஏற்பட்டிருக்கலாம்னா கிருமிகளால ஏற்பட்டிருக்கலாம். அந்த கிருமி தொற்று ஏற்பட்ட மனைவி கூட இருக்கக்கூடிய கணவனுக்கு ஏற்படும். அந்த கணவனுக்கு கிருமி தொற்று ஏற்பட்டு அதனால மனைவிக்கு ஏற்படலாம். இப்படியும் உண்டு பாலியல் தொற்றுன்னு இந்த மீனிங்ல சொல்ற, தவறா எடுத்துக்க வேணாம். அதே மாதிரி இப்ப இது அப்படியே கண்டினியூவா போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் அப்படின்னா பிறப்புறுப்புல, பெண்களுக்குரிய பிறப்புறுப்பு ஆண்களுக்குரிய பிறப்புறுப்புல அரிப்பு ஏற்படும். நமைச்சல், நம்ம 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 அப்படின்னு நமைச்சல் ஏற்படும். கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன ஆகுனா சின்ன சின்ன வீக்கங்கள் மாதிரி, மருக்கள் மாதிரி, புண்கள் இது கூட ஏற்படலாம். இது மாதிரி ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும். அப்படியே அதை விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா இதுவே மொத்தி போய் கொனோரியா, இந்த மேகக்கரந்தின்னு சொல்லுவாங்க, சிப்ளிஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பிறகு chlamydiasis, genitalia herpes, genitalia warts, hepatitis B, இது மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. தொற்று சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் நிறைய ஏற்பட்டு ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். சரி, ஏன் இந்த வெள்ளை ஏற்படுது? இது ஒரு கொஸ்டின் பார்க்கணும் இல்லையா? நாம வெள்ளை நோய் அப்படின்னு இந்த பிரச்சனை ஏன் ஏற்படுதுன்னு சித்த மருத்துவத்தில் சொல்றாங்க அப்படின்னா, அதிக பசியோட இருக்கிறது, சாப்பிடாமலேயே இருக்கிறது, மிதமிஞ்சிய பசி, இந்த வெயில் சுள்ளுன்னு அடிக்கும், என்ன பண்ணுவாங்க, செருப்பே போட மாட்டாங்க, அவாட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகுனா பாதத்துல அதிகமா சூடு ஏறும், இதனாலையும் வருது அப்படின்றாங்க. பிறகு காரம், துவர்ப்பு, கசப்பு இந்த சுவையுடைய உணவுகளை வந்து மிதமிஞ்சி சாப்பிட்றது இவங்களுக்கும் ஏற்படுதுன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. அடுத்து வந்து சயின்டிஃபிக்காக மோஸ்ட்லி என்ன சொல்லுது அப்படின்னா, கிருமி தொற்றுகளால் ஆண்குறியை வந்து நம்ம சுத்தமாக வைக்கல அப்படின்னா, ஆண்குறி பெண்குறியை வந்து சுத்தமாக வைக்கலைன்னா அதில் கிருமி தொற்று ஏற்படும். அதனாலையும் என்ன ஆகுது, அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்காக இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வெள்ளைப்படுதல் ஏற்பட்டு அது வந்து கிருமியோட தொற்று சரியாச்சுன்னா வெள்ளைப்படுதல் நின்றுடும், இல்லைன்னா ரொம்ப முத்தி போயிடும். இது மாதிரி ஏற்படுதுன்னு சயின்டிஃபிக்ல வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டுகளுக்கும் ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகலாம். சரிங்களா? இது வந்து காமன். சுகர் பேஷண்ட் பார்த்தா அந்த இடத்துல என்னன்னா நர நரன்னு வெள்ளையா இருக்கும், நுனித்தோல் மட்டும் வந்து இழுக்க முடியாது, பேக் சைடில் இழுக்க முடியாது. இது மாதிரிலாம் பிரச்சனைகள் அடுத்தடுத்து ஏற்படுங்க. சரிங்க, இதுக்கு என்ன மருந்து இருக்கு அதை தான் நாம பார்க்க போறோம். சரிங்க, இந்த வெள்ளைப்படுதலை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். எப்படி தெரியுங்களா? அவங்களுடைய உடம்பு வந்து அனலா பறக்கும், பக்கத்துல போனாலே கத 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 கதன்னு இருக்கும். அவங்க ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, பலவீனம், ரொம்ப உடல் பலவீனம் இருக்கும், இடுப்புல வலி எப்ப பார்த்தாலும் வலிச்சிட்டே இருக்கும், நிக்க கூட முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். கண்கள் உள்ள போயிருக்கும், கண்ணை சுத்தி என்ன ஆகும்னா உள்ள போய் ஒரு டொங்கு விழுந்த மாதிரி இருக்கும், கண்ணம் ஒட்டி போயிருக்கும், சரியா சாப்பிட முடியாது, வெயிட் லாஸ், அதாவது எடை வந்து குறைஞ்சிட்டே போவாங்க. இது மாதிரிலாம் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி வெள்ளைப்படுதல் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். மற்ற நோய்களாலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி இருந்தாலும் இதுவும் ஒரு ஆப்ஷனு. இவங்க என்ன ஆகுனா உடல் வலிமை குறைஞ்சு போய் எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கணும்னே தோணும். சாப்பாடெல்லாம் அந்த கோழி கொத்துற மாதிரி கொத்தி கொத்தி சாப்பிடுவாங்க. இதுதான் இதை பார்த்தாலே ஒருத்தரை பார்த்தாலே சரி இவருக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்க, இந்த ஒயிட் டிஸ்சார்ஜை வந்து தயவு செஞ்சு சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது நாம இப்ப வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து, எளிமையான மருந்து செஞ்சு அதை பயன்படுத்தினாலே போதும், அருமையாக சரியாகும். மூத்திரத்தாரையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், புண்கள், நமநமப்பு இதெல்லாம் உடனே ஒரு 3லேருந்து 4 நாளுக்குள்ளார காணாமல் போயிடும். அதுவே நீங்கள் அதை கண்டுக்காம விட்டீங்கன்னா பெரிய பெரிய மருந்துகள் செஞ்சு கொடுத்து சரி பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு அசால்ட்டா விட்டுறாதீங்க, பிறகு அதுவே உயிர்கொல்லியா நோயா மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரி வாங்க மருந்து செய்ய போலாம். நண்பர்களே, நாம எல்லா தேவையான பொருட்களையும் சுத்தி பண்ணி தான் மருந்து தயாரிப்போம். சுத்தி முறை அப்படிங்கிறது ஒவ்வொரு மூலிகைக்கும் நல்ல குணம் கெட்ட குணம் இருக்கும். கெட்ட குணத்தை நீக்கிறது தான் சுத்தி பண்றது. அது மாதிரி சுத்தி செஞ்ச படிகாரம் இது பாருங்க, இதுதான் ரா படிகாரம். கடையில் வாங்கினீங்கன்னா படிகாரம் இப்படி தான் இருக்கும், நல்லா பல பலன்னு பள்ளிங்கா கூட இருக்கும். இதை வந்து சுத்தி பண்ணுறது அப்படிங்கிறது இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரும்பு சட்டியில் வச்சு கீழே பற்ற வைக்கணும். இரும்பு சட்டியோ இல்லை மண் சட்டியிலோ வச்சு பற்ற வச்சோம்னா இது அப்படியே என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உருகி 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 இது மாதிரி தெர்மோகோல் மாதிரி வந்துடும். சரிங்களா? தெர்மோகோல் மாதிரி வந்ததை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நான் இங்கே வச்சுருக்கேன். காற்று வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது மாதிரி சுத்தி பண்ணி எடுத்த படிகாரம் வந்து ஒரு 100 கிராம். நான் உங்களுக்கு செய்முறையில் காமிக்க அளவு கம்மியாக வச்சுருக்கேன்.
பசு வெண்ணெய் வந்து நம்ம படிகாரம் எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி, இது 100 கிராம்னா ஒரு 50 கிராம் பசு வெண்ணெய். நல்ல நாட்டு பசுவோட பாலிருந்து எடுத்த வெண்ணெயாக எடுத்துக்கோங்க. முதல்ல படிகாரத்தை கல்வத்தில் போட்டு நல்லா ஒரு தூளாகிற வரைக்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 மணி நேரம் அரைக்கணும். அரைச்சோம்னா தான் அது ரொம்ப ஹோமோஜினியஸ் பார்ட்டிக்கலாக மாறும். ரொம்ப நைஸாங்க. அது வரைக்கும் நம்ம அரைக்கணும். 3 மணி நேரம் அரைச்ச படிகாரத்தூளில் வந்து நம்ம வெண்ணெயை போட்டு திருப்பி ஒரு 3 மணி நேரம் அரைக்கணுங்க. வெண்ணெயை போட்டுட்டு அது மேலே என்ன பண்ணுறீங்கன்னா படிகாரத்தை நல்லா இது மாதிரி இது பண்ணி விடுங்க, கலக்கி விடுங்க ஸ்பூன்லேயே. ஏன் அப்படின்னா அரைக்கும் போது டக்கு டக்குன்னு வெளியே பறந்துடும். அதனால தான் நல்லா 3 மணி நேரம் அரைச்சதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் எடுக்கிறோம். மேலே வந்து நிறைய ஒரு 2-3 மடங்கு மருந்தினோட கேப் அதிகமாக இருக்கணும். அது மாதிரி கலையமாக பார்த்து அதை மண் சீலமண் செய்யணும். ஏன் இந்த கேப் அப்படின்னா திருப்பி இதை நம்ம புடம் போடும்போது அப்படியே பொங்கி பெருசாகி சுருங்கும். அதுக்கு இடம் விட்டு நாம் இந்த அளவுக்கு பெரிய இதில் வச்சு தான் நம்ம புடம் போடணும். நண்பர்களே, அவசரத்துக்கு எனக்கு சட்டி கிடைக்கல, இல்லைன்னா பிளைன் சட்டியாக தான் 2 சட்டி பண்ணுவோம். இப்போ இந்த சட்டியில் இந்த கேப் இருக்கிறனால அந்த கேப்பை வந்து முதல்ல மூடுறோம். இப்போ நாம் அது மேலேயே கவர் பண்ணி சீலமண் செய்கிறோம். சீலமண் செஞ்சாச்சு பாருங்கள், டைட் பேக்காக ஆயிடுச்சு. நண்பர்களே, இந்த சீலமண் செய்யுதுன்னா காடா துணி இருக்குங்களா, காடா துணியை வந்து ரிப்பன் மாதிரி கட் பண்ணிக்கிட்டு ஒரு சுத்துங்கிறது ஒரு சீலை. இதில் வந்து நம்ம 7 சீலமண் செய்யணும். 7 சுற்று வளர்க்குற அளவுக்கு நீளமாக கட் பண்ணி அதை வந்து பிளாஸ்டர் ஆஃப் மாரிஸை கொஞ்சம் கொல கொலன்னு கூழ் மாதிரி செஞ்சு அதை துணியை நல்லா அதில் டிப் பண்ணி அதை எடுத்து சுற்றணுங்க. இதுதான் சீலமண் செய்கிறது. நம்ம சீலமண் செஞ்சதை ஒரு 10லேருந்து ஒரு 20 எருவட்டியில் வச்சு புடம் போடணும். இப்போ பாருங்கள், கீழே ஒரு 10 எருவட்டி வச்சுருக்கேன். இது மேலே எருவட்டி வச்சு புடம் போட போகிறாங்க. புடத்தில் வச்சாச்சு, எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ புடம் நல்லா எரிஞ்சிருச்சுங்க. கங்கு மட்டும்தான் இருக்குது. இது மாதிரி டயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளோயரை எடுத்துகிட்டு கீழே நேச்சுரல் டிராஃப்டை ஓப்பன் பண்ணி விட்டுறேன். நாளைக்கு காலையில் தான் புடத்தை வந்து எடுக்கணும். நம்ம புடத்துக்குள்ளே இருக்கிற மருந்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ப்ளோயரை எடுத்துடுறோம். இப்போ பாருங்கள், மேலேருந்து பார்த்துட்டு வரீங்க மிஷினை. கீழே வந்து பாட்டத்தில் ஒரு டோர் கொடுத்துருக்கேன். அந்த டோர் பாருங்கள், இப்படி திறந்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கமாக ஃப்ரீ ஏர் மேலே போய் என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே அந்த கங்கெல்லாம் எரிஞ்சு தணிஞ்சிரும். நம்ம அடுத்த நாள் காலையில் வந்திருக்கோம். நெருப்பு ஃபுல்லாக அணைஞ்சு போச்சு. இப்போ அதுலேருந்து மருந்து நாம் எடுக்க போகிறோம். சிமினியை தூக்கிட்டோம், டாப்பை தூக்கிட்டோம். உள்ளே நாம் இருக்கிற புடத்தை எடுக்கிறோம். இப்போ குடுவையில் இருக்கிற மருந்தை நாம் கழுத்தில் போட்டு திருப்பி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா அரைக்கணுங்க. அரைச்சா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். அரைக்க ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். அரைக்க அரைக்க நமக்கு வெள்ளையாக கிடைக்கும். இன்னும் 2 மணி நேரம் அரைச்சோம்னா நல்லா பால் வன்மைக்கு நமக்கு மருந்து கிடைக்குங்க.
பாருங்க, இதுதான் அந்த மருந்து. நான் உங்களுக்கு தனியாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து காமிச்சிருக்கேன். இதை வேலைக்கு ஒரு பொட்டுக்கரண்டி அளவு நீராகாரம், நெய், மோர், இளநீர் இதில் குடிக்க வெள்ளையினால் ஏற்பட்ட ஆரம்பகட்ட பிரச்சனைகள்லாம் அருமையாக நீங்கும், வெள்ளையும் சரியாகுங்க. இது வந்து ஒரு அற்புதமான மருந்து.
நண்பர்களே, இவ்வளோ நேரம் மருந்து செஞ்சதை பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.